தமிழ்நாடு காவல்துறை, அழகப்பா பல்கலைக்கழகம், காரைக்குடி ரோட்டரி சங்கம் மற்றும் 6X விளையாட்டு சங்கம் இணைந்து நடத்திய போதைப்பொருள் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நிறைவு பெற்றது. விழிப்புணர்வு ஜோதியை மாவட்ட ஆட்சியர் ஆஷா அஜித் ஏற்றினார். பின்னர் போதைப்பொருள் ஒழிப்பு உறுதிமொழியை வாசித்தார்.
ஸ்பான்சர்ட் பை செவன் ஸ்டார்ல செராமிக் கோட்டிங் பண்ணினா 25 லிட்டர் பெட்ரோல் ஃப்ரீ.
ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் மாதம் 26ஆம் தேதி சர்வதேச போதைப்பொருள் ஒழிப்பு தினமாக கொண்டாடப்படுகிறது. அதன் ஒரு நிகழ்வாக காரைக்குடி குளோபல் மிஷன் மருத்துவமனை போதைப்பொருள் விழிப்புணர்வு நிகழ்ச்சியை மிகப்பெரிய அளவில் சிவகங்கை மாவட்ட மக்களுக்கு கொண்டு சேர்க்கும் விதமாக தமிழ்நாடு காவல்துறை, அழகப்பா பல்கலைக்கழகம், காரைக்குடி ரோட்டரி சங்கம், 6X விளையாட்டு சங்கம் போன்றவர்களுடன் இணைந்து கடந்த 26ஆம் தேதி சிவகங்கை கலெக்டர் அலுவலகத்தில் போதைப்பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு பிரச்சார வாகனம் துவக்கி வைக்கப்பட்டு, மாவட்டம் முழுவதும் கிட்டத்தட்ட 1000 கிலோமீட்டர் அளவிற்கு சுற்றி வந்து மாணவர்கள் மற்றும் பொதுமக்களின் 25,000த்திற்கும் மேல் கையெழுத்தை பெற்று நிறைவாக 10ஆம் தேதி காலை 9:30 மணி அளவில் காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழக வளாகம் முன்பு மாணவர்கள் விழிப்புணர்வு ஜோதியை ஏந்தி சிறு ஓட்டமாக ஆரம்பித்து அழகப்பா உடற்கல்வியியல் கல்லூரி மைதானத்திற்கு சென்றனர். ஜோதியை குளோபல் மிஷன் மருத்துவர் குமரேசன் பெற்று சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் ஆஷா அஜித்திடம் கொடுக்க, அவர் போதைப்பொருள் தடுப்பு விழிப்புணர்வு தீபத்தை ஏற்றி போதைப்பொருள் ஒழிப்பு உறுதிமொழியை வாசிக்க, பள்ளி, கல்லூரி மாணவ மாணவியர்கள் ஏராளமானோர் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். அதில் சிறப்பு விருந்தினராக மாவட்ட கலெக்டர் ஆஷா அஜித், அழகப்பா பல்கலைக்கழக துணைவேந்தர் ரவி, ஏடிஎஸ்பி பிரான்சிஸ், காரைக்குடி காவல் துணை கண்காணிப்பாளர் பிரகாஷ் மற்றும் காரைக்குடி ரோட்டரி சங்க தலைவர் லக்ஷ்மணன், அழகப்பா கலைக்கல்லூரி முதல்வர், அழகப்பா உடற்கல்வியியல் கல்லூரி முதல்வர் ஆகியோர் கலந்து கொண்டார்கள். நிகழ்ச்சியை சமூக ஆர்வலர் இஸ்மாயில் தொகுத்து வழங்கினார். நிகழ்ச்சியில் அரசு பள்ளி மாணவ மாணவியர்கள், பிரமிட் அகாடமியை சேர்ந்த மாணவர்கள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியை டைம்ஸ் ஹெல்த் கேர் ஃபவுண்டேஷன் மற்றும் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் ஒருங்கிணைத்தனர்.